Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் sumathi sriயின் அன்பு வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் மார்ச் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பங்குனி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி சப்தமி. இன்றைய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். இன்றைக்கு சந்திராஷ்டமம் வரக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். இப்ப ராசி பலன் பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஏதாவது மன சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்பு உள்ள ஒரு நாள். அது எப்படி மன சங்கடம் வரும் அப்படின்னா, யாராவது ஏதாவது சொல்லிட்டா நம்ம நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருப்போம், அல்லது நாம நினைச்சது நடக்கலை அப்படின்னா வருத்தப்பட்டுட்டு இருப்போம். இப்படி மன சங்கடங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிற காரணத்தால் யாராவது ஏதாவது சொன்னாலோ அல்லது உங்களுடைய முயற்சியில ஏதாவது ஒரு சின்ன தடை வந்தாலோ வருத்தப்படாம இருங்க. சின்ன சின்ன மன சங்கடங்களை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய வேலையில ரொம்ப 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 கவனமா இருக்கணும். கரெக்டா சொல்லணும்னா உங்க வேலையில மட்டும் கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா, தேவையில்லாம அடுத்தவங்க விஷயத்துல நம்ம தலையிடும் போது, அடுத்தவங்களை பத்தி நம்ம பேசும்போது அதன் மூலமாக பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. எல்லா நாளுமே யாரை பத்தியாவது ஏதாவது பேசினா பிரச்சனை வரதா செய்யும். ஆனா இன்றைய நாள்ல உங்க வேலையில மட்டும் நீங்க கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத விஷயங்களை பத்தி நாம பேசக்கூடாது. நமக்கு தேவையில்லாத விஷயங்களை தெரிஞ்சுக்க நாம ஆர்வம் காட்டக்கூடாது. யாராவது வந்து தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சா கூட நீங்க அதை கேட்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ரிஷபராசிக்காரர்கள் இன்றைய தினம் உங்களுடைய வேலையில் மட்டும் கவனத்தை செலுத்த வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிக்கெல்லாம் பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ரொம்ப நாளா முயற்சி பண்ற, இன்னைக்கு தான் நடந்துச்சு, இன்னைக்கு தான் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி உங்களுடைய தொடர் முயற்சிக்கு, இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க, தொடர்ந்து நீங்க முயற்சி செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக. காலையில ஆரம்பிச்சேன், எனக்கு இப்பவே நடந்துடணும் அப்படின்னா அது சாத்தியமா அப்படின்றத நம்ம யோசிக்கணும். ஆனா இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கு, தொடர் முயற்சிகளுக்கு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைகிறது. கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு சொத்து எனக்கு வரணும், அது வர்றதுல கொஞ்சம் தாமதமாகுது, அல்லது ஒரு சொத்தை விற்கணும்னு நினைக்கிறேன், அதை விற்க முடியல, அல்லது ஒரு சொத்து எனக்கும் சகோதரர்களுக்கும் சொல்லிட்டாங்க, அதுல ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல், ஒரு சாதகமான ஒரு சூழலை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைகிறது. யாருக்காவது சொத்து பிரச்சனை போயிட்டு இருக்கு, எனக்கு சொத்து வேணும்னு நினைக்கிறேன், இந்த சொத்து பிரச்சனை எப்ப முடியும்னு தெரியல, இந்த மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை தரக்கூடிய ஒரு நாளாக, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான சூழலை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சகோதரர்களால், சகோதரர் வழியில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. சில சமயம் பார்த்தீங்கன்னா சகோதரர்களால் மனசங்கடம் அப்படிலாம் வரும், சகோதரர்களால் நமக்கு அவமானம் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனா இன்றைய தினம் சகோதரர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. உங்களுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் அவங்க கிட்ட நீங்க ஒரு உதவி கேட்டா அவங்க செஞ்சு கொடுக்கறது, அல்லது நீங்க உதவியே கேட்கலனாலும் நான் இருக்கேன் அப்படின்னு அவங்களே முன்வந்து அந்த உதவியை செய்யறது, இந்த மாதிரி சகோதரர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்கள் இன்றைய தினம் செலவு செய்யறத ரொம்ப ரொம்ப குறைச்சிக்கணும். பொதுவா நம்ம கடன் அப்படின்னாவே கன்னி பார்ப்போம். கன்னியில் செவ்வாய் இருந்தால் கடலும் வற்றும் அப்படின்றது ஒரு ஜோதிட விதி. காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு கடனை குறிக்கக்கூடிய வீடு. தனக்குத்தானே பகட்டுக்காக ஆடம்பரத்துக்காக செலவு பண்ணி கடனை யாரும் ஏற்படுத்திக்க கூடாது. அதனால இன்றைய நாள் நீங்க வீண் செலவை குறைப்பது இல்லை, தவிர்ப்பது நல்லது. குறைக்கிறதுக்கும் தவிர்க்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. குறைக்கிறது அப்படின்னா நூறு ரூபாய் செலவு பண்ற இடத்துல ஒரு இருபது ரூபா மிச்சப்படுத்தினேன் அப்படின்றது. தவிர்க்கிறதுனா நூறு ரூபாயும் பத்திரமா வச்சுக்கிறது. அதனால இன்றைய தினம் வீண் செலவை தவிர்ப்பது நல்லது. துலாம் ராசிக்காரர்கள் இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் எடுக்க வேண்டும். சில பேரு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் தள்ளி போடுவாங்க தெரியுமா? டாக்டர் சொல்லியிருப்பாரு, உங்களுக்கு உடம்புல இந்த பிரச்சனை இருக்கு, ஒரு அறுவை சிகிச்சை பண்ணணும் அப்படின்னா நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, அம்மா டாக்டர் இப்படி சொன்னாரு, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு இருக்கிறேன், ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அலட்சியமாக இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுக்க வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. தலைவலி தானே பார்த்துக்கலாம், வயிறு வலி தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம அலட்சியமா இருக்கக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம் எடுக்க வேண்டிய நாள் இன்றைக்கு.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாம உடனே செய்யணும். பொதுவா ஒரு சோம்பல் இருக்கும் தெரியுமா, நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம், இன்னைக்கே செய்யணுமா, இப்பவே செய்யணுமா, இந்த மாதிரி எல்லாம் பொதுவாகவே எல்லாருக்குமே ஒரு எண்ணம் வரும். இன்னைக்கே பேசணுமா, இன்னைக்கே செய்யணுமா, இன்னைக்கே பண்ணணுமா அப்படின்னு. விருச்சிக ராசிக்காரர்கள் இன்றைய தினம் எந்த ஒரு வேலையும் தள்ளி போடாமல் உடனுக்குடன் முடிச்சிருங்க. மாணவர்களா இருந்தா அன்னைக்கே ஹோம்ஒர்க் முடிக்கிறது. நீங்க ஒரு அலுவலகத்துல வேலை பார்க்குறீங்க, உங்க மேலதிகாரி உங்ககிட்ட ஒரு வேலையை கொடுக்குறாரு, இதை இன்னைக்கே பண்ணணுமா, இன்னைக்கே மெயில் அனுப்பணுமா, நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்காம இன்றைக்கே அந்த வேலையை முடிப்பது நல்லது. ஏன் அப்படின்னா தள்ளி போட்டோம்னா அதன் மூலமாக நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். நாளைக்கு பார்த்துக்கலாம் நினைச்சேன், அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால இன்றைய தினம் உங்களுக்கு என்னென்ன வேலை கொடுக்கப்பட்டுள்ளதோ அந்த வேலையை இன்றைக்கே முடிப்பதுதான் உங்களுக்கான ராசி பலன். எந்த ஒரு வேலையும் அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் தள்ளி போடாதீங்க. அது உங்களுக்கு சாதகம் இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் பெருசா யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. நம்ம வழக்கமா ராசி பலன்ல கடன் வாங்காதீங்கன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இன்றைய தினம் கடன் கொடுக்காதீங்க. ஏன்னா சில பேரு கடன் கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் திரும்ப வராது. அது எந்த நாள்ல கொடுத்தாங்கன்றதும் அதுல நம்ம கணக்கு எடுத்து பார்க்கும்போது வரும். அதனால தனுசு ராசிக்காரர்கள் நல்லா கவனிங்க. உதவி செய்யறதுன்றது வேற. ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, என்னால இதை கொடுத்து உதவ முடியும், அதனால அந்த பணத்தை நான் கொடுத்து உதவி பண்றேன்னா அது வேற. உதவி பண்றது எப்ப வேணா பண்ணலாம். ஆனா கடனா நீங்க ஒருத்தருக்கு கொடுக்கும் போது அந்த பணத்தை திரும்ப வாங்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். பத்தாயிரம் கொடுத்தேன், அதை வாங்குறதுக்கு இருபதாயிரம் செலவு பண்ணி நடந்தேன் அப்படிம்பாங்கல்ல. அவர் வேற ஒரு ஊர்ல இருக்கிறாரு, கடனை வாங்குறதுக்கு அவ்வளோ தூரம் செலவு பண்ணிட்டு அலைஞ்சேன் அப்படிம்பாங்க. அதனால இன்றைய தினம் தனுசு ராசிக்காரர்கள் யாருக்கும் கடன் கொடுக்காமல் இருப்பது நல்லது. முக்கியமா கடனுக்கு ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருப்பது நல்லது. கடன் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க போய் யாருக்காவது உதவி பண்றேன் அப்படின்னு போய் நீங்க மாட்டிக்காதீங்க. மகர ராசிக்காரர்களுக்கு புது முயற்சிகளை தொடங்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. நான் ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கூட இன்னொரு பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இல்லை நான் அலுவலகத்துல வேலை பார்க்குறேன், கூட ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி புது முயற்சிகளை தொடங்கக்கூடிய ஒரு நாளாக, புது முயற்சிகள் பத்தி யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக, நான் ஏன் இதை பண்ணக்கூடாது, நான் ஏன் இதை செய்யக்கூடாது அப்படின்னு நீங்க புது முயற்சிகளை தேடக்கூடிய, புது முயற்சிகளை தொடங்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது.
கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் மனசுல ஏதாவது சின்ன சின்ன பயம் வந்து போகலாம். எதிர்காலம் என்ன ஆகுமோ, நாளைக்கு என்ன ஆகுமோ, வேலை இருக்குமோ இருக்காதோ, மனைவிக்கும் எனக்கும் இடையில சண்டை வந்துருமோ, கணவருக்கும் எனக்கும் இடையில பிரச்சனை வந்துருமோ, இப்படி ஏதாவது சின்ன சின்ன பயம் இருக்கலாம். ஏன்னா மனசுல நிறைய பயங்கள் வந்து வந்து போகும். அந்த மாதிரி ஏதாவது பய உணர்வு, அச்ச உணர்வு இருந்ததுன்னா கவலைப்படாதீங்க. இன்றைய தினம் கும்பராசிக்காரர்களுக்கு மனசுல தேவையில்லாத பய உணர்வு வந்ததுன்னா அதை பொருட்படுத்தாம நீங்க உங்க வேலையை பார்க்கறது, சாமியை கும்பிட்டுக்கிறது, இது உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத பய உணர்வுக்கு மனசுல இடம் கொடுக்காதீங்க. மீனராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் நீங்க என்னெல்லாம் பண்றீங்களோ, யார்கிட்டெல்லாம் பேசுறீங்களோ, அதுலலாம் அந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக அமைகிறது. இன்னைக்கு நீங்க சந்திக்கக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் சரி, இன்னைக்கு நீங்க பேசக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி, அதுல கவனமா நம்ம சரியா பேசுறோமா, சரியான வார்த்தைகளை பயன்படுத்துறோமா அப்படின்னு உங்களுடைய வார்த்தை செயல் இரண்டிலும் மிக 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 கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். நீங்க வந்து யதார்த்தமா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பீங்க, அது ஏதோ ஒரு விதத்துல ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நான் நிறைய ஜாதகம் பார்த்து அந்த அனுபவத்தை வச்சு சொல்றேன். அதனால இன்றைய நாள்ல நீங்க ரொம்ப ரொம்ப உங்களுடைய வார்த்தையிலும் செயலிலும் என்னெல்லாம் பண்றீங்களோ காலையில இருந்து அதுலலாம் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைக்கு. பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ராசி பலன்கள் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi sri.